மினிட்ஸ் அதை காட்டுறது தான் இது. நாங்க வந்து பறை முழக்கம் வச்சு தான் தொடங்குவோம். அந்த டைம்ல ஸ்பீக்கர் ரெடி ஆகல, பறை முழக்கம் மட்டும் வச்சுக்கிறோம் ஒரு டூ ஒரு ஒன் மினிட். உலக
வகையில் அடை மழையானாலும் இடி மழையானாலும் எங்களது மாமன்னர் மருது பாண்டியர் அவர்களின் நினைவு கூறுவதில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி
வந்து ஒரு வருடம் திருமாவளவன் தோழர் வந்திருந்தாங்க. அப்போ செம்மையான மழை, மலையில வாசிச்சோம். மழை ஏன் வருதுன்னா இந்த மருது பாண்டியர்கள் வந்து இந்த ம- இந்த மண்ணுக்கு செய்த ஈகத்தை வந்து இயற்கையே பாராட்டுது.
மக்கள் மன்றத்தினுடைய தலைவர் சாமி ராசகுமார் அவர்களும் நிறுவன தலைவர் முத்தரையர் சிங்கப்படையினுடைய செயலாளர் எஸ் எம் சபி அகமது அவர்களும் துணை பொதுச் செயலாளர் Taufiq Abdul Jabbar M S M S C P L அவர்களும் மற்றும் தலைமை நிலைய செயலாளர் இருக்கையில் அமரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இன்னும் சில மணி துளிகளில் நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது.
இங்கே கூடியிருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த ஒரு ஜனநாயக கட்சி என் மாவட்ட செயலாளர் சகோதரர் சித்திக் அவர்களே, மருது பாண்டியர் மாமன்னர்கள் மருது பாண்டியர்கள் நினைவேந்தல் நம்ம கூட ரத்தத்துல ஓடிட்டு இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு இல்லை, இன்னும் எத்தனை நூறு ஆண்டுகள் வந்தாலும் அவருடைய தியாகத்தையும் மறக்க முடியாது. இருந்தா அப்படின்றதுக்காக நம்ம தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மூன்றாம் ஆண்டா இதை கொண்டது. இந்த முன்னெடுப்புக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி முன்னெடுப்புகளுக்கு என்றைக்குமே தமிழக வெற்றி கழகம் அவங்க ஆட்சி புரியும் போது மதுரை மீனாட்சி கோபுரத்தை ஒப்பிட்டு காளையார் கோயிலில் ஒரு ரெண்டு கோபுரத்தை ரெண்டு பேரும் எழுப்புனாங்க. அந்த கோபுரத்தை எதுக்காக எங்க எங்களுக்கு துணை புரிஞ்சாங்கன்றதுக்காக இத்தனை பேரை தூக்குல போடுறதுக்கு வச்சிருக்கீங்க, அவங்களெல்லாம் விட்டுருங்க, எங்களை மட்டும் தூக்குல போடுங்க அப்படின்னாங்க. பட் வெள்ளைக்காரங்க ஒரு விஷயத்த கேட்டாங்க, இன்னொரு விஷயத்த கேட்கல. ஒரு விஷயம் கேட்டது வந்து அவங்க வந்து காளையர் கோயில் அவங்க கோயிலுக்கு முன்னாடி புதைக்கப்பட்டாங்க திருப்பத்தூர்ல. அப்படி ஒரு ஒரு தியாக பூமி இந்த பூமி. நம்ம மருது சகோதரர்களை இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது, ஏன்னா ஒரு புத்தகம் பத்தாது, அவ்வளோ இருக்கு. எனக்கு பின்னாடி வரும் தலைவர்கள்லாம் அவங்கள பத்தி.
ஆயிரம் ஆண்டு அடிமைகளில் உடைத்திருந்த ஒரு இடத்துல மருது சகோதரர்கள் புதைக்கப்பட்ட இடத்துல ஏதோ ஒரு இடத்துல இந்த கூட்டத்தை நடத்தி இந்த மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வரலாற்று உண்மைகளை சொல்ல வேண்டும் என்று எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.
நான் மதுரை உயர் நீதிமன்றத்துல வழக்கறிஞரா இருக்கேன். இந்த பணியெல்லாம் நாங்க செய்ய வேண்டிய பணியை அண்ணன் செரிப்பு அவர்கள் செய்கிறார். மரியாதை செலுத்தணும். தமிழ்நாடு வீரத்தமிழர் தலைவர் அண்ணன் கே எம் சரிப் அவர்கள் நடத்துறாங்க. இது வந்து வழக்கறிஞரா இருக்கேன். இந்த பணியெல்லாம் நாங்க செய்ய வேண்டிய பணியை அண்ணன் சரிப் அவர்கள் செய்கிறார். இது எங்க வேலை, நாங்க தான் அண்ணனுக்கு முத மரியாதை செலுத்தணும். தமிழ்நாடு வீரத்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய புகழை ஒலிக்க செய்த
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இன்னொருத்தர் பேசுறப்ப அடுத்த கூட்டம் ராமநாதபுரத்தில் நடத்துவேன்னு சொன்னாங்க. எங்க வேலையை நீங்க செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த அகமுடைய சமுதாயம் என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சிவகங்கையில மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு கூட்டம் நடத்துறதுக்கு தடை விதிக்கினா இந்த அரசு நமக்கு தேவையா? இன்னைக்கு நீங்க சட்டமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு மாமன்னர் மருதுபாண்டியர் காரணமானவர்கள். இன்னைக்கு நீங்க சட்டமன்றத்துல வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு நான் மந்திரி நான் முதலமைச்சர் சொல்றதுக்கு காரணமே மாமன்னர் மருதுபாண்டியர்கள் மற்றும் ஏனைய சுதந்திர போற இங்க இருக்கும் ஏனைய சுதந்திர போராட்ட வீரர்கள் தான் காரணம் மறந்துட்டீங்களே. அவருக்கு சிலை வைக்கணும்னு ஒரு கூட்டம் நடத்தணும். அகமுடைய சமுதாய தலைவர்கள் அனைவரும் அந்த கூட்டத்துல கலந்துக்கணும். அந்த கூட்டமானது சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நடந்தது. அக்கா அப்ப அகமுடைய சமுதாய தலைவர்கள் அங்க சொன்னாங்க, நாமெல்லாம் வசதியா இருக்கோம், ஏன் நாமளே வச்சுட்டோம்னா மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை அங்க பலரால் பேசப்பட்டது. அப்ப நான் மட்டும் என் கருத்தை பதிவு செஞ்சேன். மாமன்னர் மருதுபாண்டியர்கள் இந்த சமுதாயம் இந்திய சமுதாயத்துக்காக உழைத்தவர்கள். இந்திய சமுதாயத்திற்காக ஐநூத்தி நாற்பது உறவினர்கள் இன்னுயிரை கொடுத்து சுதந்திரம் பெற்றவர்கள். அவங்களுக்கு நாம சிலை வைக்க கூடாது, அரசு தான் அவங்களுக்கு சிலை வைக்கணும் அங்க வலியுறுத்தணும். அவர்களுக்கு ஆம்பளை சமுதாயம் சிலை வைக்க கூடாது, அவர்களுக்கு தமிழக அரசு சிலை வைக்க வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தணும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அண்ணன் சரி பண்ண மாதிரி நாங்களும் அங்க போய் உண்ணாவிரதம் இருக்கணும். ஏன்னா நாங்க ஆண்ட சிவகங்கையில எங்களுக்கு சிலை இல்லடா, இதை உங்ககிட்ட நாங்க கெஞ்சி பெறணுமா? இதுக்கு உங்ககிட்ட நாங்க கோரிக்கை மனு கொடுக்கணுமா அப்படின்னு போய் சிவகங்கை நகர் காவல் நிலையத்துல தமிழ்நாடு வீரத்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனு கொடுக்கப்படுகிறது. பாருங்க, இங்க அண்ணனுக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனையை நாங்களும் சந்திச்சோம். எங்களுக்கு அங்க அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த அனுமதி மறுக்கப்பட்டதை வாங்கிட்டு மதுரை உயர் நீதிமன்றத்துக்கு போறேன்.
எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.